அனைத்து வெங்காய சாகுபடி விவசாயிகள் மற்றும் வெங்காய வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி 22/3/2025 சனிக்கிழமைங்க. இன்றைக்கி மத்திய அரசு ஒரு செய்தி கொடுத்துருக்குறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெங்காய ஏற்றுமதிக்கான வரி 20% இனி கிடையாது, ரத்து அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த 20% வரி எப்போ இருந்து ரத்தாகுதுன்னா, ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து, அதாவது ஏப்ரல் 1, 2025 வரியை ரத்து பண்ணி நடைமுறைக்கு கொண்டுறாங்க. இது ஏன் அப்படின்னா, இந்த வருஷம் ராபி பருவத்தில் 2,20,00,000 டன் வெங்காயம் சந்தைக்கு வரும்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. மேலும் இது போன வருஷத்தை விட 18% உற்பத்தி அதிகமாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தாலும், ஏற்கனவே நாசிக் சந்தையில் பார்த்தீங்கன்னா 30 to 40% வந்து விலை சரிஞ்சிருச்சுங்க வெங்காயம். இதனால் வந்து வெங்காய விவசாயிகள் வந்து ரொம்ப பாதிப்படைகிறாங்கன்னு சொல்லிட்டு, மேலும் வந்து இந்த வரி எடுக்கலைன்னா வெங்காய விலை வந்து மேலும் சரியுங்கிற ஒரு அச்சத்தில் இந்த வரி எடுத்து விட்டாங்க. ஸோ அந்த வரி எடுத்தனால வந்து வெங்காயம் விலை ஏறுமான்னு சொல்ல முடியாது, ஆனால் இறங்குறது தடுக்கப்படலாம். அதனால் வந்து வெங்காயம் உற்பத்தி செய்கிற விவசாயிகளுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான விஷயம்ங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து அனைத்து விதமான விவசாய பொருளுக்கு உண்டான விலை நிலவரத்தை கொடுத்துட்ருக்குறோம். இனி வருங்காலத்தில் ஒரு விவசாய பொருள் வந்து எந்த அளவுக்கு விலை ஏறும் இறங்கும் அப்படிங்கிற தகவலையும் கொடுக்கலான்னு நாங்கள் ஒரு சின்ன சர்வே எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. உங்களுக்கு கொடுக்க முயற்சிக்கிறோம். எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் விவசாயிகள், உங்கள் உறவினர்கள் எல்லாத்துக்கும் இந்த சேனலை பற்றி சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.